அனைவருக்கும் வணக்கம். இன்று விஜயதசமி என்பதால் சரஸ்வதியினுடைய அருளும் மகாலட்சுமியினுடைய அருளும் பராசக்தியினுடைய அருளும் பெற்று எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும் என்று அந்த தெய்வங்களை வேண்டிக் கொள்கிறோம். அதாவது ஆறாம் இடம் என்கிறத பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஜாதகங்களில் ஆறாம் இடம் இருக்குல்லவா, அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது பல கெடுதல்களும் பண்ணுது. சில எந்தெந்த கிரகங்கள் அந்தந்த ஸ்தானங்கள் இருந்தால் நல்லதும் பண்ணுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்ப்போம். இப்போ ஆறாம் இடத்துல வியாதி இருக்குது, கடன் இருக்குது, எதிரிகள்னால அதிக தொல்லை இருக்குது, சோரபயம், சோரபயம்னா கள்ளர்னால சில தொந்தரவுகள் இருக்குது. இத்தனையெல்லாம் நிவர்த்தி பண்ணினாலும் பண்ணுறதுக்கு எந்தெந்த கிரகங்கள் அந்த ஸ்தானங்கள் எந்த ஸ்தானங்கள் இருந்தால் அது நன்மையை கொடுக்கும் என்று நாம் ப சிந்தித்து பார்ப்போம். அதாவது ஆறாம் இடத்திலே விதியும் கூட ஆயுளும் கூட தீர்க்கம் என்று சொல்லப்படுகிறது. மந்திரி மற்ற சமாச்சாரங்கள் எல்லாம் அரசியல் செல்வாக்கெல்லாம் கூட ஆறாம் இடத்தை வைத்துத்தான் சோதிட சாஸ்திரங்களெல்லாம் கூறுகிறது. இனி பாட்டை பார்ப்போமா? பாரப்பா பகலவனும் சனி சேய் பாம்பு பகருகின்ற இக்கோள்கள் ஆறில் நிற்க கூரப்பா குமரனையும் சத்துரு கண்டால் குவலயத்தில் புலிகொண்ட பசுவோலாவார் சீரப்பா சென்னு செம்பொன்னும் சென்னாடுண்டு செயலாக வாழ்ந்திருப்பான் விதியின் தீர்க்கம் ஆரப்பா அத்தலத்தோன் விழுந்து கெட்டால் அப்பனே அரியை போல் இருப்பான் பாரே என்று புலிப்பாணி முனிவர் சொல்லுகிறார். இந்த இடத்திலே நாம் சற்று கவனிக்க வேண்டியது என்னவென்றால், சூரியன், சனி, செவ்வாய், பாம்பு என்ற நான்கு கிரகங்களும் ஆறாம் இடத்திலிருந்து அந்த ஆறுக்குடையவன் கெட்டுவிட்டால் அந்த ஜாதகன் ஒரு சிங்கத்தைப் போல் எல்லோரும் எல்லோரும் எதிரிகளை எல்லாம் ஜெயித்து நலமுடன் வாழ்வான் என்பது. மற்றும் திடமுறும் ஆறாமாதி பாவனாய் கேந்திரத்தில் வடிவுறு நல்லோர்கான மருவின் மந்திரியுமாகி படிமிசை எவரும் போற்ற பயில் பிரதாபனாகி கொடியவர் தமக்கு மிண்டே கூறுவன் குணவானாகும். ஆறுக்குடையவன் கேந்திரத்திலே இருந்து சுபக்கிரகங்களாகிய குரு, சந்திரன், சுக்கிரன், புதன் இவர்கள் பார்வையை பெற்றால் அந்த ஜாதகன் சத்துருக்களையும் ஜெயித்து மந்திரி ஆவான் என்று அலங்காரம் சொல்லுகிறது.